புதுச்சேரியில் தொடர்ந்து பல பகுதிகளில் கொலைகள் நடந்து வருகின்றன. பட்டப்பகலில் கொலை நடக்கிறது. குறிப்பாக வில்லியனூர் பகுதியில் நெல்லித்தோப்பு, லாஸ்பேட்டை போன்ற பகுதிகளில் தொடர்ந்து கொலைகள் நடந்து வருகின்றன. இதற்கு காவல்துறை என்ன செய்கிறது? புதுச்சேரி மாநிலத்தை கொலை நகரமாக என்ஆர் பாஜக அரசு ஆக்கி வருகிறது. இதை எதிர்த்து பலமுறை நாங்கள் குரல் கொடுத்தோம். இதுவரை ஆட்சியாளர்கள் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. புதுச்சேரி மாநில மக்கள் வீட்டிலே பயந்து முடங்குகின்ற நிலை ஏற்பட்டிருக்கிறது. இரவில் அவர்கள் நடமோட நடமாட முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. காவல்துறை அமைச்சர் அவர்கள் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறார். இதற்கு என்ஆர் பாஜக அரசும் காவல்துறை அமைச்சரும் பதில் சொல்லி ஆக வேண்டும். இந்த ஆட்சியில் உள்ள